புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய புகழை காத்த எடப்பாடியார் கிளை செயலாளராக இருந்து தன்னுடைய உழைப்பால் இன்னைக்கு பொதுச் செயலாளராக வந்திருக்கிறாரே, அம்மாவினுடைய வழியில் இந்த அதிமுகவை வழி நடத்தி செல்கிறார் அப்படின்னு ராஜன் செல்லப்பா பேசியிருக்கிறாரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராஜன் செல்லப்பா இப்படி பேசுறது அவருக்கு கொஞ்சம் கூச்சமா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எடப்பாடி பழனிசாமி உழைப்பால் உயர்ந்தவரா? எல்லாருக்கும் தெரியும். எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு பதவிகளையும் எப்படி வாங்கினார்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ கிளை செயலாளராக இருக்கு வர்றதுக்கே முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுடைய ஆதரவு தேவைப்பட்டது. மாவட்ட செயலாளராக வருவதற்கே செங்கோட்டையன் அவர்களுடைய ஆதரவு தேவைப்பட்டது. இப்படி யார் யாரெல்லாம் காலை கையை பிடிச்சி அவர் வந்து இப்படி பொறுப்புகளில் வந்தார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி கிளை செயலாளராக இருந்து பொதுச் செயலாளராக தன்னுடைய உழைப்பின் மூலம் வந்திருக்கிறாரு, அம்மாவினுடைய வழியில் அதிமுகவை வழி நடத்துகிறாரு அப்படின்னா அம்மாவினுடைய வழியில் அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி வழி நடத்தலை. அம்மாவினுடைய வழியில் அவர் வழி நடத்தியிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு ஜாஜேன்னு பிரிஞ்சு எலெக்ஷனில் நிற்கும்போது அம்மா அவர்களுக்கு பெரும்பான்மையான ஆதரவு வந்து கிடைச்சது. எதிர்கட்சி தலைவரானாங்க. அதற்கடுத்து ஜானகி அம்மா வந்து இந்த க கட்சியும் வந்து சின்னமும் தனித்தனியாக பிரிஞ்சிடக்கூடாது, ஒருத்தர்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த விட்டு கொடுத்தாங்க. தனக்கான ஆதரவு இல்லை, அவங்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்குன்னு சொல்லி விட்டு கொடுத்தாங்க. அவங்க வந்து கட்சியை வந்து வழி நடத்திட்டு வந்தாங்க. அதற்கு பின்னாடி யார் யாரெல்லாம் தன்னை வசைபாடினாங்களோ அவங்கள எல்லாத்துலேயுமே வந்து அரவணைச்சு இழுத்து ஒருங்கிணைந்து கட்சியை கட்டுக்கோப்பாக கொண்டு போய் இது மக்களுக்கான இயக்கமாக மாற்றி இன்னைக்கு முதலமைச்சராகி மக்களுக்கு பல திட்டங்கள் கொடுத்தவங்க தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எடப்பாடி பழனிசாமி நோகாமல் நொங்குதுண்டவர். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தலின் போது உடல்நிலையை சரியில்லாத நேரத்திலையுமே ஒவ்வொரு இடங்களையும் வந்து பொதுக்கூட்டங்களை போட்டு மக்களை கவர்ந்து ஆட்சியை அமர வச்சு தன் உடல்நிலையை பொருள்படுத்தாமல் இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டில் அமர வச்சாங்க அதிமுகவை. புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு மறைவுக்கு பின்னாடி திடீர்னு முதலமைச்சர் ஆனவர் தான் திருமதி சசிகலா அவர்களுடைய அந்த காலை கையை பிடிச்சி அந்த ஊர்ந்து தவழ்ந்து போனது எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அப்படி போய் அவர் வந்து முதலமைச்சர் பதவியை வாங்கினவர் தான் எடப்பாடி பழனிசாமி. முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று களத்துக்குள்ளே போனாங்களே, அவரால் வெற்றி பெற முடிஞ்சதா? முடியலை. இவர் வந்து உழைப்பால் எதையுமே வந்து முன்னேறலைங்க, ஒருத்தர் அடித்து தான் முன்னேறினார். அதை நம்ம வந்து சொல்லலாம். கிளை செயலாளராக இருந்தார் அப்படி, அதுக்கடுத்து பொதுச் செயலாளராக வந்தார் அப்படின்னா பொதுச் செயலாளராக எப்படி வந்தார்? உழைச்சி வந்தாரா? இல்லை தொண்டர்கள் ஓட்டு போட்டு அவர் தேர்ந்தெடுத்தாங்களா? யார் யாரெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு உதவி செஞ்சாங்களோ, எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரு தமிழ்நாட்டில் இருக்காருன்னு சொல்லி அறிமுகப்படுத்துனாங்களோ அவங்க முதுகலையெல்லாம் குத்திட்டு தான் அவர் வந்து பொதுச் செயலாளர் பொறுப்புக்கே வந்தார். இது உண்மைதானே, மறுக்க முடியுமா? இன்னைக்கு வந்து இப்போ எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த சட்ட விதிகள் மட்டும் அப்படியே இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர் தேர்தலில் பொதுச் செயலாளர் தேர்தலுக்கு நானும் போட்டியிறேன்னு சொல்லி போட்டியிட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு யாரும் ஓட்டு போட்டுக்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி சரியான தலைமை இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்கிடுவாங்க. இன்னைக்கு வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சட்ட விதிகளை மாற்றி யாரும் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடக்கூடாதுங்கிறதுக்காக எம்ஜிஆர் வகுத்த சட்ட விதியவே மாத்துறார். பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியை பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியை ஐந்து வருஷம் தலைமை கழக நிர்வாகிகளாக இருந்தால் மட்டும்தான் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியும் அப்படின்னா யார் ஒரு தொண்டன் போட்டியிட முடியுமா? எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்கிற அந்த குண்டர்களும் அவங்கள்ட்ட கையில் இருக்கிற பணம் தான் இன்னைக்கு அவரை வந்து பொதுச் செயலாளர்னு சொல்லி எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. அவர் வந்து களத்தில் நின்று தொண்டர்கள்ட்ட வாக்கு வாங்கிய அவர் வந்து பொதுச் செயலாளரானார். தனக்கு தகுந்த மாதிரி தனக்கு யாரும் போட்டியாக இருக்கக்கூடாது, அந்த இடத்துல போட்டின்னு சொல்லி யாரும் வந்துட்டாங்கன்னா நம்ம காலி. அதனால அந்த விதியை கரெக்டாக அவருக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைச்சு பொதுச் செயலாளராக வந்தவர். இவர் நேரடியாக நேர்மையாக அவர் வந்து பொதுச் செயலாளர் வந்தாருங்கிறீங்களா? அம்மாவின் வழியில் நான் வந்து அதிமுகவை வழி நடத்துகிறாரு அப்படின்னா அம்மா நின்றாங்கன்னா வெற்றியை மட்டும் தான் கொடுத்தாங்க, தொண்டர்கள் சந்தோஷமாக இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி எந்த வெற்றியை கொடுத்துட்டாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி இழந்தால் தான் மிச்சம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலில் தோத்துட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் ஆட்சியை இழந்துட்டான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் வாஸ் அவுட் ஆகிட்டான். இப்போ இவர் வந்து அதிமுகவை வந்து அம்மாவோட வழியில் வழி நடத்திட்டு போகிறாரா? கட்சி கொடி சின்னம் மட்டும் கையில் இருக்கிறதுனால ஒருத்தர் புரட்சி தலைவர் எம்ஜிஆராவோ புரட்சி தலைவி அம்மாவாகவோ மாறிவிட முடியாது. மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட சுத்தமாகவே வந்து ஆளுமைங்கிறது கிடையாதுங்க. அவர்கிட்ட இருக்கிறது என்ன? முதலமைச்சராக இருந்த காலத்தில் எவன் எவன் கொள்ளடிக்க முடியுமோ பூரா அடி, கட்சிக்கு பணம் தரவேணாம் நீனே வச்சுக்க, கடைசியில் செலவழிக்கணும் அப்படின்னாங்க. இன்னைக்கு அவர் போகிற இடங்கள்ல லட்சக்கணக்கில் பணங்களை கொட்டி தான் கூட்டத்தையே வந்து கூட்டுறாங்க. எடப்பாடி பழனிசாமி வர்றாருன்னு சொல்லி பாஞ்சு போய் அப்படியே ஒரு பேச்சை கேட்க போகிறாங்களா என்ன? இல்லை திமுக மீது இருக்கிற எதிர்ப்புல வந்து எடப்பாடி பழனிசாமியை பார்க்க வர்றாங்களா என்ன? காசு கொடுத்தா நான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க மக்கள். கூட்டு காசை கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாரு. அதை வச்சு திமுகவை எதிர்த்து நம்ம வந்து நம்ம தான் ஒரு ஆளுமைன்னு சொல்லிவிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து ஓட்டை வாங்கி ஜெயிச்சிடலாம்னு சொல்லி நினைக்கிறாரு. அது நடக்காதுன்னு வச்சுங்களேன். ஆனால் அம்மாவுடைய வழியில் அதிமுக வழி நடத்துறாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவுல ஜீரோ தான். அம்மா வந்து நூறு பெர்சன்டேஜ், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஜீரோ. தேர்தல் வியூகங்களை வகுக்க தெரியல, எந்தெந்த கட்சியை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லி அவருக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மெகா கூட்டணினாரு, போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மெகா கூட்டணினாரு, யாரும் வந்து சேர்ற மாதிரி இல்லை. அப்போ இவர் எப்படி அம்மாவனுடைய வழியில் அதிமுக வழி நடத்துவார்?
எங்கே இடைத்தேர்தல் நின்றா நம்ம தோற்று போயிருமோன்னு சொல்லி பயந்து ஓடியாந்து வந்தவர் அதிமுகவை சிறப்பாக வழிநடத்துறாரா? இப்போ இங்கே எல்லாம் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த இரட்டை இலை சின்னம் இருக்கிறதுனால தான் ராஜன் செல்லப்பாவே அப்படி பேசுகிறாரு. இல்லைன்னு வச்சுங்க அவரே வெளியில் கிளம்பி வந்துடுவார். எல்லாம் மனசுக்குள்ளே இருக்குது, எடப்பாடி பழனிசாமினால வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது அவங்கவுங்க மனசுக்குள்ளே இருக்குது. இருந்தாலும் வெளியில் பேசணும்ல, பொதுச் செயலாளர் ஆகிட்டாரு, காக்கா பிடிச்சாகணும், அடுத்த தேர்தலில் நிற்கணும், அவர் தான் வந்து சைன் போடணும், ரெட்டை இலை சின்னத்துக்கு கையெழுத்து போடணும். அப்போ நீங்கள் ஏதாவது ஏற்றி பேசிட்டோம்னா, இப்போ இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சி ஒற்றுமை இருக்கணும்னு சொல்லி தான் பேசினாங்க. இன்றைக்கி என்னாச்சு, நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர் அமைப்பு செயலாளர் பொறுப்புல வந்து நீக்கியாச்சு. அதே மாதிரி நம்மளையும் நீக்கிட்டா சீட்டு கொடுக்காம போயிடுவார் அப்படிங்கிற ஒரு பயத்தில் எடப்பாடி பழனிசாமி தூக்கி வச்சு பேசுகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உழைப்பால் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறத விட தவழ்ந்து உயர்ந்தவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி பொறுத்த அளவுல ஊர்ந்து தவழ்ந்து போய் முன்னேறியவர்கள் தான். அது அந்த ஆக்சிடெண்ட்டில் அவர் வந்து முதலமைச்சரானது தான். அந்த முதலமைச்சரை வந்து நாலரை ஆண்டு காலம் காப்பாற்றி கொடுத்தது ஐயா ஓபிஎஸ் தான். இப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார். இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் வெளியில் போகும்போது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உள்ளே இணையலை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி காலி, ஆட்சியை கவுந்திருக்கும். அம்மா உயிரை கொடுத்து இந்த ஆட்சியை வந்து கா அமைச்சு வச்சுட்டு போனாங்களே, நம்மளால அந்த ஆட்சி கவுந்துடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி நாலரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தாருன்னு சொல்லி மக்களுக்கு தெரியப்படுத்தினது ஐயா ஓபிஎஸ் அவர்கள். எடப்பாடி பழனிசாமிலாம் உழைச்சி முன்னேறலை, துரோகத்தினால முன்னேறினார். யார் யாரெல்லாம் நமக்கு வந்து நல்லது செஞ்சாங்களோ அவங்கள பூராத்தையும் கட்சியை விட்டு அகற்றியாச்சு. இப்போ இவங்க இருந்தால் நமக்கு ஆபத்து, இவங்க இருந்தால் நமக்கு போட்டியாக வந்துடுவாங்க, கிடைச்ச பதவியை நம்ம எப்படியா தக்க வச்சுக்கணும். தகுதி இல்லாதவங்க கையில் தகுதிக்கு மீறிய ஒரு பொறுப்பு கையில் கிடைச்சிருச்சுன்னா அந்த பொறுப்பை தக்க வைக்கிறதுக்கு என்னென்ன வேலை வேணாலும் செய்வாங்களாமா. அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரு. அவர் கையில் அந்த முதலமைச்சர் பதவின்னு ஒன்று கிடைச்சிருச்சு, அதை அந்த கிடைச்ச பதவியை தக்க வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் காலி பண்ணார். அதுக்கடுத்து ஒற்றை தலைமைக்கு வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டு எல்லாத்தையும் கட்சியை விட்டு நீக்கினார். இன்னைக்கு ஒற்றை தலைமைக்கு வந்து என்ன பண்ணார், ராஜன் செல்லப்பா பேசினது எடப்பாடி பழனிசாமியை குஷிப்படுத்துறதுக்காக பேசலாம். ஆனால் அதை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாதிரியோ புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மாதிரியோ அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி வழி நடத்தலை. ரெண்டாவது வந்து உழைப்பால் வந்து அவர் கிளைச்செயலாளர் இருந்து பொதுச் செயலாளர்லாம் வரலை. அது வந்து அவர் செய்த சூழ்ச்சிகள்னால அவர் வந்துட்டார். உழைப்பை பற்றியெல்லாம் பேசவே கூடாது. நன்றி, வணக்கம்.